கர்த்தர் பிரிக்கிறதுக்காக குடும்பத்தை கொடுக்கவில்லை, கர்த்தர் இணைப்பதற்காகத்தான் குடும்பத்தை கொடுத்தார். எப்ப குடும்பத்தில் அப்படி ஒரு பிரிவினை வருதோ, எப்ப அப்படி ஒரு சுபாவம் வருதோ, முன்னாடி அதுவும் இந்த ஜெனரேஷன் ரொம்ப ஒஸ்ட். எதுக்கு எடுத்தாலும் உடனே போயிடலாம், தனியாயிடலாம், எனக்கு அது ஒத்து வராது. அதுக்கேற்ற மாதிரி அப்பா அம்மாக்களும் இப்ப மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இருக்கிற அப்பா அம்மாக்கள்லாம் ஏதாவது பிரச்சனை வந்தா நீ பேசி சால்வ் பண்ணு, நீ அங்கே தான் இருக்கணும், இங்க வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கிற அப்பா அம்மா எல்லாம் நீ புரட்டு வந்துட்டு பாத்துக்கலாம், என்ன இருந்தாலும் பாத்துக்கலாம். அப்பா இருக்கிறார், எவ்வளவு நாள் இருப்பாரு, எவ்வளவு நாள் இருப்பாரு? அவரு என்ன பிரச்சனையானாலும் அவர் மனைவி விட்டு வரமாட்டாரு. ஆனா பொண்ணு மட்டும் மருமகனோட பிரச்சனை பண்ணா உடனே கிளம்பி வந்துடணும். கேட்டா மகன் மேல பாசமாமா. நான் இப்படி சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க, லூசு பயிலுவோம், நிஜமா தான் சொல்றேன்.